காபாலிகா, காபாலிகா, திவான், திவான், காபாலிகா, திவானை, காபாலிகா, என்ன செய்து விட்டாய்? திவானை போய்.
வீரேந்திரா, திவானை தாக்கவில்லை என்றால் பிறகு நாம் மாட்டிக்கொள்வோம். இனிமேல் தான் நீ உல்லாச வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கு எனக்கு இன்னொரு விஷயமும் தேவைப்படுகிறது. அதுதான் அந்த ருத்ரவீணையின் ராகமந்திர குறிப்பு. நான் அத்துடன் தான் திரும்பி வருவேன். அதுவரையில் மீண்டும் ஒருமுறை இந்த வீணையை இசைத்து விடாதே. திவானையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். கவனம்.
நாகமே, இப்பொழுது நான் மிக இக்கட்டான கட்டத்தில் இருக்கிறேன். ருத்ரவீணைக்கான ராக மந்திரத்தை பாதுகாப்பது போல் இதையும் பாதுகாக்க வேண்டும் என்பது என் விருப்பம். இந்த நொடி வரை நடந்த சகல சம்பவங்களையும் இதில் நான் குறித்து வைத்துள்ளேன். ஒருபுறம் என் மதிப்பிற்குரிய பாபாஜியோ பிராண அவஸ்தையில் இருக்கிறார். என் தாய், தந்தை, மனைவி மூவரும் காபாலிகனுக்கு அஞ்சி எங்கோ போய்விட்டனர். இந்த நிலையில் எனக்கு உதவிட உன்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்?
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே.
அடடே, தலையாரியா, தாங்கள் எப்படி இங்கே?
உங்களை பார்க்கத்தான் வந்தேன். நீங்கள் பேசியதையும் கேட்டேன். அந்த ஏட்டுக்கட்டை என்னிடம் தாருங்கள். அதை பாதுகாப்பது என் பொறுப்பு.
அது இருக்கட்டும், ஊரே அந்த காபாலிகனைக் கண்டு கலங்கி இருக்கிறது. பாபாஜியோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். தாங்கள் அந்த காபாலிகனை தேடி போகவில்லையா?
அது அது முதலில் அந்த ஏட்டுக்கட்டை கொடுங்கள், பிறகு விளக்கமாக கூறுகிறேன்.
அந்த பாம்பின் காவலில் உள்ளதையும் கொடுங்கள். இது போன்ற பாம்புகளை நம்பி பொக்கிஷங்களை ஒப்படைக்க கூடாது. பின்னர் காலம் நம்மை முட்டாள்கள் என்று கூறிவிடும்.
நாளைய பொழுதுக்குள்ள நீ அந்த அசோகனோட இங்க நிக்கணும்.
ருத்ரவீணையுடன் ருத்ரன் இந்த சிவராத்திரிக்கு வருவான்.
நீங்க தான் ருத்ரனா?
தோடிபுரத்துக்கு நானே நேர்ல போய் அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் சார்.
அந்த கணேசன் கதி தான் இவனுக்கும்.
நிறுத்து.
இன்னும் இருக்கிறதே 48 மணி நேரம் தான். சிவராத்திரி அன்னைக்கு எல்லாம் தெளிவாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா இருந்து தொலையேண்டா.
ஊரறிய இந்த ருத்ரன் யாருன்னு தெரியற வரைக்கும் பாபாவோட பூஜை, மற்ற கடமைகள், இதையெல்லாம் நாம ஏமா நிறுத்தணும்?
அத யார் வாசிக்கிறது?
ருத்ரனா இருக்கலாம்.
இந்த ரோலை டெவலப் பண்ணி பிரிண்ட் போடணும். எவ்வளோ நேரம் ஆகும்?
30 மினிட்ஸ் ஆகும்.
சரி, போட்டுருங்க.
ஓகே.
ராஜசேகர், ஒரு வேலை பண்ண.
என்ன?
நீ இங்கேயே இருந்து 2 ஃபிலிம் ரோல் வாங்கிக்க.
ஆ
நான் வெளியில போய் எடிட்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி.
வெயிட் பண்ண. ராஜசேகர், இது அந்த ருத்ரவீணையை நான் எடுத்த படம்டா. இதுல எப்படி சிவபார்வதி படம் வந்தது? எப்படி?
ஏய், என்னடா சொல்ற?
என்ன அதிசயம்டா அது. சுந்தராம்பாள் சொன்ன மாதிரி 1,00,000 வருஷம் ஆனாலும் இறை ரகசியத்தை யாராலும் புரிஞ்சுக்க முடியாதோ?
ஆமா, இப்ப நீ என்ன பண்ண போற?
பத்திரிகையாளனா இல்லாம பக்தன் சுந்தரமா அந்த தோடிபுரம் கோயிலுக்கு போறேன். பரவசத்தோட போறேன். அந்த ருத்ரன் யாருங்கிறதையும் நான் பார்க்க போறேன்.
சுந்தரம், இப்ப இதுவா முக்கியம் இல்லை?
அசோகம் விஷயத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லலை, அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால்
அதனால
இல்லை, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. மனசுக்கு வேற நிம்மதி இல்லை. அதனால் நம்ம அசோகனை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த ஊர் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. என்னையும் ஒரு சராசரி மனுஷியாத்தான் பாக்குறீங்க. அதனால தான் உங்க மனசுக்குள்ள இத்தனை குழப்பங்கள்.
என்ன சுந்தரம், இந்த தோடிபுரம் பழைய தோடிபுரமாவா இருக்கு? எப்போ உனக்கும் அந்த ராணி பங்களாக்கும் தொடர்பு விட்டு போயிடுச்சோ அப்பயே எல்லாம் போயிடுச்சு.
நீங்க இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துல இந்த ஊர்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சுந்தரம், ஊருன்னு இருந்தால் ஏதோ நடக்கும். அதுக்கும் நம்ம அசோகனுக்கும் என்ன சம்பந்தம்?
அசோகனுக்கு தாங்க எல்லா சம்பந்தமும்.
எங்கடி கிளம்பிட்ட?
ஏன் இது அவங்க என்கிட்ட கேட்க மாட்டாங்களா? ஊர்ல பல பேர் பலவிதமா பேசிக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க?
சிவராத்திரிக்கு இன்னும் 2 நாள் தானே?
நீயும் நானும் இல்லைன்னாலும் 2 நாள் கழிச்சு தான் சிவராத்திரி.
அப்போ கோயில்ல நிறைய அதிசயம் நடக்க போதாமே.
என்ன சொல்ற?
கேள்விப்பட்டதை சொல்றேன். அதிசயம் நடந்தா பரவாயில்ல, ஒரு உயிர் கூட போக போகுதுன்னு கேள்விப்பட்டேன்.
திலகம், இதென்ன புது கதை?
கதை இல்லை, நடக்க போற நிஜம்.
யார் சொன்னது?
அதை நான் சொல்ல விரும்பல, இங்க இருக்கவும் விரும்பல.
ஏன்?
இங்கிருந்து போனா தானே நான் என் மகனை காப்பாத்திக்க முடியும்.
யார் உன் மகன்?
ஒரு கூட தவிட்டுக்கு பிள்ளையார் சாட்சியா எனக்கு வித்தீங்களே, அவன்தான்.
திலகம், இன்னுமா நீ அந்த விஷயத்தை மறக்கல?
சிவராத்திரி வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன்னு சொன்னதை நீங்க தான் மறந்துட்டீங்க.
வேணாம் திலகம், அசோகன் எனக்கு ஒரே மகன்.
அதனால தான் நான் அசோகனை காப்பாற்றணும்னு துடிக்கிறேன்.
என்ன உளர்ற? அவன் இந்த ஊர்ல இருந்தா என்ன ஆபத்து?
ஆபத்து தான். இல்லைன்னா குணமாகி போன அவனுக்கு திரும்ப ஏன் பைத்தியம் பிடிக்கணும்? அவன் கூட நீங்க ஏன் இங்க வரணும்? எல்லாத்துக்கும் மேல 2 நாள்ல வரப்போற ருத்ரனா அவனே இருந்துட்டா?
ஏய், எதுக்கு பீடிக்க போடுற? உண்மையை சொல்லு. உன்னை ஏவி விட்டது ருத்ரேஸ்வர் தானே?
பானு, நீ நான் பார்த்து பிறந்தவ. இது பெரியவங்க விஷயம், நீ தலையிடாத.
திலகம், என் பொறுமைக்கும் எல்லாம் உண்டு. உன் தகுதி என்னன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க.
தகுதி தெரியாம நான் பேசுறேனா? இந்த ஊரை கூட்டி நியாயத்தை கேட்டா என் தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும். எதுக்காக தவிட்டுக்கு வித்தீங்கன்னு அவங்க உங்களை கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா?
போலாமா? உங்களை தாம்மா. இனிமே நீங்கள் தான் என் அம்மா. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வருவேன். வாங்கம்மா போகலாம்.
சுந்தரம், இங்க என்ன நடக்குது? நீயும் எதுவும் பேசாம மௌனமா இருக்க.
காரணம் இல்லாம காரியம் இல்லைங்க.
சிவராத்திரி அன்னைக்கு சரியா 12 மணிக்கு நம்ம வேன் ராணி பங்களா கிட்ட நிற்கணும். எந்த தாமதமும் இருக்கக்கூடாது. ஓகே? வா நீலகண்டா, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீயும் நானும் ஒன்னா செயல்படுற வேலை வந்தாச்சு. எங்க வரமாட்டியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இனிமே நான் வந்தா மட்டும் இல்ல, அந்த ஈஸ்வரமூர்த்தியே நேர்ல வந்தாலும் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை.
என்னது இது? என்ன உளறல்? என்னாச்சு நோக்கு?
நான் உளரல, உம்மோட திருஷ்டி தான் சுத்தமா குருடாயிடுத்து. உம்மை நம்பி வந்த நானும் ஏமாந்துருவணும்னு பயமா இருக்கு.
விஷயத்துக்கு வா. என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? அந்த கணேசன் செத்துட்டதா நினைச்சுட்டு இருக்கேன்.
அவனுக்கு தான் நீ பாலே விட்டாச்சே, அதுக்கப்புறம் என்ன சந்தேகம்?
பால் விட்டது அவனுக்கு இல்ல, வேற ஒரு அனாதை புணத்துக்கு. அந்த உபாசகன் உம்மை நன்னாவே திசை திருப்பிட்டான். அது மட்டும் இல்ல, அந்த சங்கரன் இப்ப எங்க இருக்கான்னு நோக்கு தெரியுமா? இந்த ஊருக்கு வெளியில வனபைரவர் சன்னதி இருக்கு. அது உம்மோட உபாசன மூர்த்தி கோவில் தான். ஆனா உம்மோட திருஷ்டி அங்க வேலை செய்யாது. சங்கர் அங்கதான் இருக்கான். அவனை தேடி உம்மை அலைய வைக்கிறதா அவளோட திட்டமே. அது மட்டும் இல்ல, அசோகனை கூட மறைச்சு வச்சு உம்மை தடுமாற வைக்கிறது அவளோட இன்னொரு திட்டம்.
வா திலகம்.
பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே வந்துட்ட.
நான் வந்தது முக்கியம் இல்லை, நீங்க ருத்ரவினை அடையணும், நம்ம எல்லா குறைகளும் தீரணும்.
கவலைப்படாத, என் உளவாளியில ஒருத்தன் தான் சரியில்லை. நீயாவது சொன்ன மாதிரியே நடந்துட்டியே. அசோகா, நீ இனி அசோகன் இல்ல, ருத்ரன். என்னோட ருத்ரன். என் சொல்படியெல்லாம் கேட்க போற ருத்ரன்.
நான் என்ன செய்யணும்?
பயப்படாத, என் காரியம் முடிஞ்ச உடனே நான் உன்னை விட்டுருவேன். உண்மையை சொல்ல, நீ இப்ப அசோகனா இல்ல பாபாவா?
நான் அசோகன் தான். திரும்பவும் பாபா எனக்குள்ள நுழைஞ்சிட்ட மாதிரி நடித்தேன். எனக்கு காலேஜ் போக படிக்க இஷ்டம் இல்லை. அம்மா அப்பாவை ஏமாத்தணும்னு தான் இப்படிலாம் செஞ்சேன். அவங்க என்னை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
அப்படியா நரசிம்ம பாரதி? போதும் நரசிம்ம பாரதி, என்னை கவிழ்க்க நீ என்னென்ன பண்ணுவேன்னு நேக்கு முன்னாடியே தெரியும். 8 சக்தியில ஒரு சக்தியா நீ உருமாறி வந்தா உன்னை நான் கண்டுபிடிக்க மாட்டேனா என்ன? பாத்தியா திலகம், உன் புள்ளையா நடிச்சது யாருன்னு பாத்தியா?
போதும் ருத்ரேஸ்வரா, வந்ததுலேருந்து நீங்கள்லாம் நடித்ததை விடவா நான் இன்னைக்கு பெருசாக நடிச்சிட்டேன்? இவளே ஏன் குத்தம் சொல்கிற? இந்த அம்பை விட்டுடோ. எய்தவ நீ இருக்க, நீ எனக்கு பதில் சொல்லு.
என்னத்தை சொல்ல? என்னை ஏமாத்த நீயும் அந்த பிராமியும் எவ்வளவு வேஷம் போட்டாலும் நான் ஏமாற மாட்டேன். நான் அதையும் தாண்டினவன். என்ன சொன்ன? என்னோட திருஷ்டி குருடாயிடுத்தா? இவெல்லாம் என்னை ஏமாத்திட்டாளா?
ருத்ரேஸ்வர், நான் நடந்ததை பார்த்துட்டு அப்படி சொல்லிட்டேன்.
நீ உன் கண்களால பார்த்ததெல்லாம் பொய். இனிமே நடக்க போறதுதான் மெய். நடக்க போறத பாக்குறியா?
என்ன சொல்றேன்?
அந்த ருத்ரன் வந்தது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அவன் யாருங்கிறது நேக்கு மட்டும்தான் தெரியும்.
நோக்கு தெரியுமா?
தெரியறது மட்டும் இல்ல, அந்த ருத்ரன் பிராமியோட கண்களையே கட்டின என்னோட ஆள். அது தெரியுமா நோக்கு?
<laughs> நரசிம்ம பாரதி, என்ன பார்க்கிறீர்? உம்ம அஷ்டமா சித்தியால மட்டும் இல்ல, அந்த சப்த கன்னிகள்ல ஒருத்தியான பிராமியால கூட என்னை ஒன்னும் பண்ண முடியாது. அந்த பிரம்ம பத்தினி சத்தியலோகத்துல சரஸ்வதியா வீணை வாசிக்கலாம். அது மூலமா 1000 விஷயங்களை படைக்கலாம். ஆனா ருத்ரவீணை கிட்ட அவளை நெருங்க நான் விட மாட்டேன்.
வேண்டாம் ருத்ரேஸ்வர், வேண்டாம். விநாச காலே விபரீத புத்தி. சரஸ்வதி தேவியை பழிக்காத. அவதான் சக்தி, அவதான் புத்தி, அவதான் கற்பனை, அவதான் எது உண்மை எது பொய்ன்னு புரிய வைக்கிற ஞானம். சரஸ்வதி தேவியோட நீ விளையாடாத.
விளையாடாதவா? விளையாட்டு நடந்து முடிய போற நேரத்துல இது என்ன புலம்பல்? மணிகண்டா, இவன் தான் அந்த ருத்ரன். தினம் தினம் இப்ப கேட்கிற வீணை இசைக்கு இவன் தான் காரணம். பிராமி இவனுக்கு ருத்ர வீணையை மட்டும்தான் கொடுத்தா. ஆனா நான் இவனுக்கு புது சொர்க்கத்தையே காட்ட போறேன். இவனை நான் கண்டுபிடிச்சது ஒரு அசாதாரணமான விஷயம். ஆனா அதையெல்லாம் சொல்லி என் கால நேரத்தை வீணடிக்க போறதில்ல. இன்னும் சில மணி நேரத்துல நான் அந்த வீணையோட புறப்பட்டாகணும். அதே சமயம் அந்த தோல்வியை தாங்காம நரசிம்ம பாரதி நீ தற்கொலை பண்ணிக்கணும். உன் பிராமியும் ஓடணும். <laughs> மணிகண்டா, புறப்படு.
ருத்ரேஸ்வரா, நீ போகக்கூடாது. உன்னை நான் போக விட மாட்டேன்.
நரசிம்ம பாரதி, இந்த நொடியிலிருந்து இன்னும் 7.5 நாழிகைக்கு உம்ம சித்தம் சுத்தமா செயல்படாத. நீரும் ஒரு சிலையும் ஒண்ணு. அதே சமயம் உமக்கு பிரஞ்சை திரும்பும் போது நாங்க இந்த ஊரை விட்டே போயிருப்போம். என் சர்வ சண்டி ஹோம பலத்தால இப்போ உம்மை கட்டி போடுறேன்.